முன்னாடிலாம் மாரடைப்பு, இதய செயலிழப்பு எல்லாம் வயசானவங்களுக்கு தான் வரும். இல்லைன்னா இணை நோய் இருக்கிறவங்களுக்கு வரும் அப்படிதானே நம்ம நினைச்சிட்டு இருந்தோம். ஆனா இப்ப பாருங்களேன், வயசு வித்தியாசம் எதுவுமே இல்லாம யாருக்கு எப்ப வேணாலும் நடக்குது பாருங்க. சின்ன சின்ன குழந்தைகள், இளைஞர்கள் கூட மாரடைப்பால பரிதாபமா உயிரிழக்கக்கூடிய சம்பவங்கள் அப்பப்ப நடக்கிறத நம்ம கேள்விப்பட்டுட்டு இருக்கோம். அப்படி ஒரு சோகமான சம்பவம் தான் மத்திய பிரதேசத்துல நடந்திருக்கு. அங்க இருக்கக்கூடிய திருமண விழாவுல நடனம் ஆடிட்டு இருந்த ஒரு பெண் ஒருத்தங்க திடீர்னு இதய செயலிழப்பு ஏற்பட்டு உயிரிழந்திருக்கிறாங்க. ஆக்சுவலி மத்திய பிரதேச மாநிலம் விதிஷா மாவட்டத்துல தான் இந்த சம்பவம் நடந்திருக்கு. அங்க கூடிய ரிசார்ட்ல ஒரு திருமண வரவேற்பு நிகழ்ச்சி நடந்திருக்கு. இந்த பெண் வந்து அங்க ரிலேட்டிவ் இவங்கெல்லாம், அதனால அந்த மேரேஜ் அட்டன் பண்ண போயிருக்காங்க. ஜஸ்ட் 23 வயசு தாங்க ஆகுது இந்த பெண்ணுக்கு. பரிணிதா ஜெயின் இவங்களோட பேருன்னு சொல்றாங்க. ரிலேட்டிவ் மேரேஜ் அப்படின்றதால ரொம்ப ஹாப்பியா எல்லாரோட சிரிச்சு பேசி பழகிட்டு ஸ்டேஜில் டான்ஸ் ஆட போயிருக்காங்க. திடீர்னு பாருங்களேன், அந்த இடத்துல அப்படியே டான்ஸ் ஆடிட்டு இருக்கும்போது சரிஞ்சு விழுந்துட்டு இருக்காங்க. ஏதோ மயக்கம் போட்டு தான் விழுந்திருப்பாங்கன்ட்டு டக்குன்னு அவங்கள எழுப்பி பார்த்தா அவங்க எந்திரிச்சிக்கலையாம். உடனே அங்க இருக்கக்கூடிய ஹாலில் டாக்டர்ஸும் இருந்திருக்கிறாங்க அந்த மேரேஜ் ஃபங்க்ஷன் அட்டன் பண்றதுக்கு. ஸோ அந்த டாக்டர்ஸ் உடனே மயங்கி அந்த பெண்ணுக்கு சிபிஆர் கொடுத்துருக்காங்க, ஃபர்ஸ்ட் எய்ட் கொடுத்துருக்காங்க. பட் இருந்தாலும் டாக்டர்களால் காப்பாற்ற முடியல. பக்கத்தில் இருக்கக்கூடிய பிரைவேட் ஹாஸ்பிட்டலுக்கு உடனே கூட்டு போயிருக்காங்க. அங்கவும் டாக்டர் எந்த யூஸும் இல்லை, அவங்க ஏற்கனவே உயிரிழந்துட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எம்பிஏ பட்டதாரிங்க இந்த பரிணிதா. அவங்களோட பேரண்ட்ஸோட ஹாப்பியாக தான் வாழ்ந்துட்டு இருக்காங்க. திடீர்னு பாருங்களேன், இப்பேற்பட்ட ஒரு விஷயம் நடந்து அந்த இடத்துல பெரும் சோகத்தை ஏற்படுத்தியிருக்கு. இங்க தான் நம்ம ஒரு விஷயத்த புரிஞ்சுக்கணும் பாருங்க. இவங்களுக்கு ஏற்பட்டது மாரடைப்புல இதய செயலிழப்பு. அதாவது ஆங்கிலத்துல சொல்லணும்னா ஹார்ட் அட்டாக் இல்ல கார்டியாக் அரெஸ்ட் அப்படின்னு சொல்றாங்க. நம்மள பலருக்கு ரெண்டுமே ஒண்ணுதான் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கோம் பாத்தீங்களா? ஆனா ரெண்டுமே ஒண்ணுல வேற வேற. மாரடைப்புன்றது தமனிகள்ல அடைப்பு மற்றும் உறைதல் இதனால ஏற்படுது. அதே நேரம் இதயம் செயலிழப்புன்றது எலக்ட்ரிக் இம்பல்ஸ் தடைப்படுறதால ஏற்படுது. மாரடைப்பு ஏற்படும் போது சிகிச்சை அளிக்க நமக்கு டைம் இருக்குமா? ஆனா இதய செயலிழப்பு ஏற்படும் போது சில நிமிடங்கள் மட்டுமே தான் இருக்குமா? அதுக்குள்ள சிகிச்சை அளிச்சிடணுமா? இல்லைன்னா உயிரிழப்பு ஏற்படும் சொல்றாங்க. இந்த காலகட்டத்துல யாருக்கு என்ன எப்ப நடக்கும்னே தெரிய மாட்டேங்குது பாத்தீங்களா? அதனால ஹெல்த் கான்சன்ட்ரேஷன் ரொம்ப முக்கியம்.